மக்களை, பாத்ரூம்ல இருந்து ஹாட் நியூஸ் வாசிக்குங்கிறது ஒரு தனி சுகம். அதை அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு உள்ள ஹாட் நியூஸ் கடைசி பக்கத்தில் வந்திருக்கு. கோவில் விழாவில் ஏற்பட்ட பழக்கம் கள்ளக்காதலானது. இரண்டு குழந்தைகளின் தாய் பதினேழு முறை கத்தியால் குத்தி கொண்டு இன்ஜினியர் ஓட்டலில் வெறி செயல். இங்கே பாருங்க, சும்மா அந்த அம்மா வந்து தேவதை மாதிரி இருக்கு ஹரிணி. ரெண்டு குழந்தைங்க வேற. அந்த ரெண்டு குழந்தைங்களோட இருக்கும்போது ஒரு கோயில் திருவிழாவுக்கு போகுது. போன இடத்துல யசஸ்ன்னு ஒருத்தனோட பழக்கமாகி போச்சு. ரெண்டு பேரும் ஃபோன் நம்பரை வந்து மாற்றிக்கிறாங்க. மாற்றிக்கிட்டு வீட்டுக்காரர் இல்லாதப்ப இது உட்காந்து நல்லா கடலை போட்டுக்கிட்டு இருக்கு. நாளடைவில் என்ன ஆகுது, அந்த கடலை போட்டுக்கிட்டு இருந்தது அப்படியே அவரோட பழக்கமாயிருது. பழக்கமாகி அது வந்து செக்ஸ் வரைக்கும் வந்து போயிருச்சு. வெளியில் போக வேண்டியது, ஹோட்டலில் ரூமை போட வேண்டியது, ஜாலியாக இருக்க வேண்டியது, திருப்பி வந்தது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த அம்மாவோட வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு. என்ன இவ அடிக்கடி எங்கேயோ போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சதுல கள்ளக்காதல் இருக்குன்னு சொன்னோன்னே இந்த அம்மாவை கண்டிக்கிறாப்புல. கண்டித்து இனிமேட்டு நீ இந்த மாதிரி போகக்கூடாதுன்னு சொல்லி இந்த அம்மாவோட ஃபோனையும் வாங்கி பிடுங்கி வச்சுக்கிறாப்புல. இது வச்ச உடனே இவன் பல தடவை ஜல்சா பண்ணி என்ன ஆகி போயிட்டான், இவன் மேலே மெண்டல் ஆகிட்டான். என்னடா இவ திடீர்னு கட் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இவனால் வந்து தாங்கவே முடியல, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த ஒய்ஃப் என்ன பண்ணிக்கிட்டா, இனிமேட் நான் அந்த மாதிரி தப்பாக போக மாட்டேங்க, எனக்கு புரிஞ்சிருக்குன்னு சொல்லி கணவன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு திருந்தி வாழணும்னு முடிவு பண்ணிட்டா. முடிவு பண்ணக்கப்புறம் தான் கணவன் வந்து ஃபோனை வந்து இந்த அம்மா கையில் வந்து கொடுக்குறாப்புல. கொடுத்தக்கப்புறம் இந்த அம்மா ஒழுங்காக இருந்தாலும் இந்த யாஷ எஸ்எஸ்ன்றவன் என்ன பண்ணுறான், சும்மா இல்லாமல் இவளுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி வா கடைசி ஒரு தடவை நம்ம சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லி மறுபடியும் ஒரு தடவை ஹோட்டலில் போட்டு அந்த ஹோட்டலுக்கு நம்பி இந்த ஹரிணி வந்து போகிறா. போகிற இடத்துல நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க. இருந்து முடிஞ்சிட்டு இதோட நம்ம வந்து பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி இவ எடுத்து சொல்கிறான். எடுத்து சொல்லும்போது இவனுக்கு கோபம் வந்து எப்படி வந்து நீ இத்தனை நாளாக என்கிட்ட பேசாமல் இருக்கலாம்னு சொல்லி கோபத்தில் கத்தி எடுத்து பதினேழு முறை பதினேழு முறை அந்த ஹரிணின்றவளை வந்து குத்தி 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 வெறியில வந்து கொன்றிருக்கான். இதில் இருந்து இந்த ஹரிணி போன்ற பல பெண்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து இந்த கள்ளக்காதலுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு ஒரு கெட்டவங்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்காதீங்க. இப்படியெல்லாம் பாருங்கள், ரெண்டு பெண் குழந்தைய வச்சு வளர்த்து நல்லபடியாக பெரிய ஆள் ஆக்கி போகிறத விட்டுவிட்டு இந்த மாதிரி வந்து நன்னாரி பயல்களோட போய் சேர்ந்தனால இன்னைக்கு நம்மளோட வா சந்தோஷமாக போக வேண்டிய வாழ்க்கை இவனால் கத்தி குத்துப்பட்டு இப்படி பாதியிலேயே முப்பத்தாறு வயசு தான் இந்த அம்மாவுக்கு ஆகுது. முப்பத்தாறு வயசில் செத்து போச்சு. ஸோ சபலம்ன்றது வரதான் செய்யும். ஆனால் பாதுகாப்பாக யாரோட நீங்கள் இருக்கணுன்றது தான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி மோசமானவங்களோட பழகி உங்கள் வாழ்க்கையை இழந்துடாங்க இளம் பெண்களே என்று கூறிக்கொண்டு இந்த பாத்ரூம் நியூஸ்லேருந்து உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் குமார், பாத்ரூம் குமார். பாய்.